அறிவுபூர்வமா சிந்திக்கணும் Mister Stalin, the honourable Chief Minister of Tamil Nadu. இதுல உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வந்திருக்கின்ற விஷயத்திற்கு தீர்வு வேண்டுமானால் ஒரே வழி சீராய்வு மனு உச்ச நீதிமன்றத்துல ரிவ்யூ பெட்டிஷன். அதை இல்ல பண்ணணும். திருத்தணியில ரோட்ல இறங்கி போய் பேசலாமா? ஆகவே நீட்டை நாங்கள் கொண்டு வரவில்லை, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வரவில்லை, வந்தது நீதிமன்ற தீர்ப்பின் மூலம். அதனால அதுக்கு தீர்வு நீதிமன்றத்தில் சீராய்வு மனு. உங்கள்கிட்ட படிச்ச வக்கீல் ஒருத்தர் கூடவா இல்ல? யோசிச்சு பாருங்க. ஏன்யா ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடாம இத்தனை ஆண்டுகளா நாலு வருஷமா உருட்டுறீங்க? நீங்க தான் சொன்னீங்க முதல் கையெழுத்து, முதல் கையெழுத்து. அதை போட முடியல இல்ல, அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை இல்ல, உங்களால முடியல இல்ல, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போங்கிறேன் நான்.